Pudupatti மாடு, புதுப்பட்டி வெள்ளையன் மாடு.
பாப்பிஸ் மெத்தப்பா, அதுக்கு பாப்பிஸ் மெத்த, பாப்பிஸ் சொல்லக்கூடிய மெத்தை. மாடை வளர்த்தி விடுங்க. இப்போ மாடை வேகமாக வெளியேற்றி விடுங்க.
காசி மாடு, புதுப்பட்டி காசி மாடு, புதுப்பட்டி காசி மாடு. ஒரு ஆள், ஒரு ஆளியா, ஒரு ஆளியா, ஒரு ஆளியா, ஒரு ஆளியா.
ஒரு ஆள் ஒரு ஆள்
புடி மாடு இல்ல, எல்கைக்கு போகணும்பா.
மாடு பிடி மாடு இல்லைப்பா. மாடு வெற்றி பெற்றது. வாங்கிட்டு வாங்கிக்க, மெத்த வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது, எல்கை வரைக்கும் போகணும்.
அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு, அடுத்த விடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
மதுரை மாவட்டம் எம் கீழப்பட்டி வாவடி ஐயன் மாடு. மதுரை மாவட்டம் எம் கீழப்பட்டி வாவடி ஐயன் பொன்னங்குழு மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. அப்போ அந்த மாட்டுக்கு my cycle Priya electrical வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள், சைக்கிள் ஒன்று வேகமாக அனுப்பிச்சு விடுங்க.
கீழப்பட்டி மாடு, மதுரை மாவட்டம் கீழப்பட்டி மாடுப்பா. மாடு பிடிபடவில்லை.
மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ. இல்லை இடையில போய் இடையில போயிட்டான்.
மாட்டுக்கு
இங்கேருந்து போல, இங்கேருந்து பிடிச்சு போகல. எப்பா இங்க வாடியிலிருந்து பிடிக்கணும். சுத்து மாடுனாத்தான் வெளியே பிடிக்கணும்.
அடுத்த மாடு
மாடு சுத்து மாடுனாத்தான் வெளியே பிடிக்கணும். வாடியிலேருந்து பிடிச்சி போற மாடுக்கு தான் பரிசு கொடுப்பான்.
ராமநாதபுரம் மாவட்டம் நந்தக்கோட்டை அரக்கன் மாடு.
ஆமா, அடுத்த மாடு.
ராமநாதபுரம் மாவட்டம் நந்தக்கோட்டை அரக்கன் மாடு.
அப்பா பாப்பிஸ் மெத்தப்பா. சுத்து மாடா. மாடு சுத்துச்சுன்னா, மாடு சுத்துச்சுன்னா இதுக்கு பதிலாக சைக்கிள்.
பெரவாடியில மாடு. ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை அரக்கன் மாடு. ஒதுங்கிக்கோ, பிடிச்சு பாரு.
மாடை பிடிச்சு பாரு. பா
ஒரு ஆளை பிடிக்க விடு,
பாப்பி சொல்லங்கக்கூடிய ஒரு மெத்தை. இந்த மாதிரி பாப்பி இந்த கயிறோட ஒரு ரெண்டு பேரும் பிடி, ரெண்டு பேருக்கு பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள் தான்.
ரெண்டு பேர் பிடிக்காதீங்க, ரெண்டு. அடுத்து அடுத்து
உங்களுக்கு பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. பொங்கல் வாழ்த்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டு.
பெரவாடியில மாடு மாடுகளை வரிசையா வேகமா கொண்டாங்க, இடைவெளியோட அனுப்பாதீங்க.
அடுத்த மாடுப்பா, அடுத்த மாடு
மாடுகளை நெருக்கமா அனுப்பிச்சு விடுங்க. பெரவாடியில மாடுகளை நெருக்கமா அனுப்பிச்சு விடுங்க, ரொம்ப லேட் ஆகுது.
சொல்லுங்க. பெரவாடியில மாடு இருந்துச்சுன்னா அந்த மாடை பிடிக்க சொல்லுவோம் மாட்டுக்காரரை.
அலங்கை போலீஸ் ஞானகுரு மாடு, அலங்காநல்லூர் போலீஸ் ஞானகுரு மாடுப்பா.
அப்பா பாப்பிஸ் மெத்தப்பா, பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை,
போலீஸ் ஞானகுரு மாடு, அலங்காநல்லூர் போலீஸ் ஞானகுரு மாடு.
பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை அந்த மாட்டுக்கு.
அடே பெரவாடியில மாடுகளை கொஞ்சம் டைட்டா அனுப்பிச்சு விடுங்க, ரொம்ப கேப் விட்டு அனுப்பாதீங்க. பெரவாடியில இருக்கவங்க மாடு அனுப்புறவங்க, இங்க மாடு லேட் ஆகுது, டைட்டா அனுப்பிச்சு விடுங்க.
ஏய் மாடை வேகமா அனுப்பிச்சு விடுங்கப்பா, மாடை வேகமா அனுப்பிவிடுங்க.
ஆ மாடு நல்ல மாடு, நல்ல மாடு, நல்ல மாடுப்பா, அருமையான மாடு. Super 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 super. தொட்டு பாரு, ஒருத்தர் கூட தொடலப்பா. இவ்வளவு பேர் இருந்து தொடலை. இந்த மாட்டுக்கு பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்த மெத்த கொடுத்துடுங்க, டோக்கன் கொடுத்து விடுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்து மாட்டு உரிமையாளர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மாடு, அடுத்த மாடு,
சரந்தாங்கி வே மாயழகன் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மெத்த, அடுத்த மாடு.
சரந்தாங்கி மாயழகன் மாடு, ஆண்டிச்சாமி மாடு. சரந்தாங்கி மாயழகன் ஆண்டிச்சாமி மாடு.
அவர் போயிட்டாரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு எடுத்து விடுங்க.
சரந்தாங்கி மாயழகன் ஆண்டிச்சாமி மாடு.
இந்த மாட்டுக்கு வந்து பாப்பி சொல்லக்கூடிய ஒரு மெத்த, பாப்பி சொல்லக்கூடிய ஒரு மெத்த. மாடை வேகமாக கழட்டி விடு, மாடை வேகமாக அவுத்து விடுங்க.
மாடை அனுப்பிச்சு விடுங்க, மாடை அனுப்பிச்சு விடுங்க. பெறவாடியில மாடுகளை டைட்டா தள்ளி விடுங்க, உள்ள கேப் விட்டு அனுப்பாதீங்க, ரொம்ப லேட் ஆகுது.
வாடியில் இருக்கக்கூடிய எல்லாரும் வேகமாக கழட்டி விடுங்க. பாப்பிஸ் ஒரு ஆள் பிடி, மாடு பிடிபட்டதுப்பா.
ஏ அடுத்த மாடு அவருப்பா.
மாட்டு மாடு வீரர் வா.
ஏ அடுத்த மாடு அவருப்பா.
அடுத்த மாடு வர சொல்லு.
ஒன்று வர வர ஒன்று அவருங்கப்பா.
மெத்தையை கொடுத்து விடு. அடுத்த மாடு பா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
மதுரை சந்தப்பேட்டை மாவீரன் பாண்டி நினைவாக மேட்டு நீரத்தான் எம்மன் வெள்ளையின் சீடர்கள் அடங்கிய அறக்கட்டளை மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. பிரியா எலக்ட்ரிக்கல் சார்பாக ஒரு சைக்கிள்.
வெள்ளையன் சீடர்கள் அறக்கட்டளை மாடியா.
பிரியா எலக்ட்ரிக்கல் வாங்கி ஒரு சைக்கிள்.
இங்க
வாப்பா மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ.
ஏப்பா அந்த பிரவாடியில் இருக்க மாடெல்லாம் கொஞ்சம் வேகமாக அனுப்ப சொல்லுப்பா.
அடுத்த மாடு சைக்கிள், சைக்கிள். அடுத்த மாடு.
ஏய் கோவிந்தா, பிரவாடியில் இருக்க மாடெல்லாம் போய் சீக்கிரம் அனுப்ப சொல்லு.
அடுத்த மாடு மதுரை மது
பிரவாடியில் மாடு தேங்கி நிற்கிதான்.
ரெண்டு மாடு உள்ள ஓடிடுச்சு, எதிர்த்து போயிடுச்சு.
பெரவாடியில மாடை டைட்டா அனுப்பிச்சு விடுங்க, கேப் விடாதீங்க. பெரவாடியில மாடுகளை டைட்டா அனுப்பிச்சு விடுங்க.
ரெண்டு மாடு எதிர்த்து உள்ள போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
மதுரை ராஜாக்கூர் விஜய் ஆனந்த் மாடு. மதுரை ராஜாக்கூர் விஜய் ஆனந்த் இன்ஜினியருக்கு வந்த மாடு.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியார் வழங்கக்கூடிய தங்க நாணயம் ஒரு பரிசு.
இவங்க மாமா,
இந்த மாட்டுக்கு உதயநிதி வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ராஜாக்கூர் விஜய் ஆனந்த் மாடு.
மாண்புமிகு அப்பா சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்.
உன் மாமா மாட்டை பிடிச்சிட்டாங்க.
மாடு பிடிபட்டதுப்பா.
மாடு பிடிப்பட்ட ஒரு ஆள் சூப்பரா பிடிச்சான்.
வீரர் வா, வீரர் ஓடியா. நூத்தி எழுபத்தாறு வீரர் வாங்க. மாட்டு வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார். அடுத்த மாடு, அடுத்த மாடு கழட்டு.
அண்ணே பெரவாடியில மாடுகளை வேகமா தள்ளி கொடுங்க.
இப்ப அடுத்த மாடு நெக்ஸ்ட்.
உன் மாமாட்ட சொல்லணும்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பெரவாடியில மாடு அனுப்புறது யாரு? கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க. அலங்கை கேட்டுக்கடை பயலுக மாடு.
அப்பா ஒரு பாப்பிஸ் மெத்தப்பா. ஏ கயிறோட விடுறீங்களாப்பா மாடு கயிறோட.
ஏ கயிறோட விடுறீங்களாப்பா? ஏப்பா
ஏ உயிரா கயிறோட மாடை கயிறோட விட்டுறீங்களாப்பா எப்படிப்பா? அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, இந்த அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த கொண்டா லிஸ்ட கொண்டா. ஏ ஏ மாடுபிடி வீரர்கள் ஏப்பா.
அடுத்த மாடை விடுப்பா, அடுத்த மாடை விடு.
Alanganallur முனியாண்டி சாமியாடி ஆசை புனீஸ்வரன் பாடு.
அப்பா ஒரு சைக்கிள்பா.
ஆசை முனீஸ்வரன் மாடு.
பிரியா எலக்ட்ரிக்கல் வாங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
Alanganallur முனியாண்டி சாமியாடி ஆசை முனீஸ்வரன் மாடு.
பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ் வாங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
Priya electrical வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
Alanganallur முனியாண்டி சாமியாடி ஆசை முனீஸ்வரன் மாடு.
அப்பா மாடை வேகமாக விட்டுடுங்க.
மாடை மாடை தள்ளி விடுங்க, மாடை தள்ளி விடுங்க.
யாரா ஏய் மாடை வேகமாக வெளியேற்றி விடுங்கப்பா.
அடுத்து
ஏய் மாடு பிடிபட்டதுப்பா. மாட்டுக்கார வீரை வந்து வாங்கிட்டு போ.
பூரா கிளம்பிடுவாங்கடா.
மாடுபிடி வீரன் வந்து வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ.
அடுத்த மாடு Alanganallur ரெங்கா ஜி சரவணன் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடுபிடி வீரர்
Alanganallur ரெங்கா ஜி சரவணன் மாடு.
நூத்தி எண்பது. மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். அவர் தங்க நூத்தி எண்பது தங்க நாணயம் வாங்கிக்க. அடுத்த மாடு இது. இப்ப ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு விடுப்பா விடுப்பா பிடிக்கட்டும் அவர் விடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் பிடி.
சொல்ல அடுத்த மாடை வர சொல்லியா?
மாடு பிடி விட்டதுப்பா. மாட்டை விட்டுருப்பா.
எப்பா நீ வெளியே வந்தவொடனே அடுத்த மாடை ரெடி பண்ண சொல்லி, இது போய்
மாடு பிடி விட்டது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்து வேலூர் முரளி மாடு.
முடிக்க சொல்லிட்டே இருக்க சொல்ற.
வேலூர் மாவட்டம் முரளி மாடு.
அடுத்த மாடு. இப்ப மாடுபிடி வீரர் இந்த மாண்புமிகு உதயநிதி அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசா வழங்குகிறார்.
வேலூர் மாவட்டம் முரளி மாடுப்பா. ஒரு ஆள் பிடிங்கப்பா. வேலூர் மாவட்டம் முரளி மாடு.
அடுத்த மாடு.
வேலூர் மாவட்டம் முரளி மாடு.
அப்பா ஒரு மெத்த அந்த மாட்டுக்கு. இங்க வா, மெத்தையை வாங்கிட்டு போ. மாடுபிடி வீரர் மெத்த மெத்த வந்து வாங்கிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மதுரை மாவட்டம் வளையன்குளம் டாக்டர் அழகர்சாமி அவர்கள் மாடு.
மாடு பிடி மாடு. மாடு வேகமா மாடை விடுங்க.
மதுரை மாவட்டம் வளையன்குளம் டாக்டர் அழகர்சாமி மாடு. ஏய் கயிறு கயிறோட பிடிக்காதப்பா.
அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஆகா நல்ல மாடுப்பா.
கேசி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். இந்த மாட்டு கேசி பாண்டியன் வழங்கி சைக்கிள் வந்து வாங்கிட்டு போ. சைக்கிள் வந்து வாங்கிட்டு போ. Cycle cycle. ஏ கேசி பாண்டியன் சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த ஊர் மாடு.
Alanganallur அங்காள பரமேஸ்வரி சார்பாக எஸ்டி பயலுக மாடு.
அப்பா
Alanganallur அங்காள பரமேஸ்வரி சார்பாக எஸ்டி பயலுக மாடு.
பீஸ் மெத்த, ஒரு பாப்பி மெத்த. மாடு பிடிபட்டது. மாட்டு வீரர் வந்து மெத்தைய வாங்கிக்க.
மாடு பிடி மாடு.
மாடு பிடிபட்டது. மெத்த மெத்த மெத்தைய வாங்கிக்கப்பா. வேமா வா, வேமா வாங்க.
அடுத்த மாடு அரியலூர் முருகன் துரைக்கண்ணன் இன்ஜினியர் மாடு.
மெத்தைய வாங்கிக்கோங்க.
மெத்த
அரியலூர் துரைக்கண்ணன் இன்ஜினியர் மாடு.
அடுத்து பிரியா எலக்ட்ரிஷியல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அரியலூர் முருகன் துரைக்கண்ணன் இன்ஜினியர் மாடு.
பிரியா எலக்ட்ரிஷியல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அரியலூர் மாடுப்பா. ஒரு ஆள் பிடிக்க விடுங்கப்பா. பிடிப்பா. ஒரு ஆள் பிடி மாடுப்பா.
மாடு மாடு பிடிபட்டது. வா வா, சைக்கிள் வாங்கிக்க.
மாடு பிடிபட்டது.
மாடுபிடி வீரர் வாங்க. நூத்தி எண்பது.
அடுத்த மாடு பொந்துகம்பட்டி தர்மர் மாடு.
மாடு எதிர வருது. மாடு எதுக்க வருதுப்பா? மாடு எதுக்க வருது? நூத்தி எண்பது சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
அண்ணே மீண்டும் மீண்டும் சொல்றேன், பரவாடியில மாடு இல்லை, கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
நூத்தி சைக்கிள். அடுத்த மாடு
Alanganallur ஒன்றியம் பொந்துகம்பட்டி தர்மர் மாடு.
மெத்த வாங்கிக்க.
அசந்தா தேட்டரில் போய் வாங்கிக்க.
எப்பா
பிறவாடியில மாடுகளை கொஞ்சம் டைட்டா அனுப்பிச்சு விடுங்க.
அஜந்தா தேட்டர், அஜந்தா தேட்டர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள அஜந்தா தேட்டர்.
அஜந்தா தேட்டர், அஜந்தா தேட்டரில் இருக்கு.
அப்பா மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துருங்க வீரர்கள்.
Alanganallur அருண் சர
மாடு ரிட்டர்ன் வருது,
மாடு மாடு
ஹலோ, இந்த
பார்த்து இருங்க
வருதுப்பா.
மாடை பூரா
வீரர்கள்.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது.
காவல்துறை கொஞ்சம் இது பண்ணி விடுங்க அண்ணே.
வாடிய
மாடு மாடுகளை கொஞ்சம் வே வேனில் விட்டு கொஞ்சம் சரி பண்ணுங்கண்ணே.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
எப்பா மாடு பூரா திரும்பி வருது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அண்ணே.
ஏய் ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
மாடு வெளியேற இடத்துல இருக்கவங்க மாடுகளை உள்ள வர விடாம பாத்துக்குங்க. மாடு பூரா ரிட்டர்னா உள்ள வருது.
மாடு வெளியே தொடுங்க இந்த மாட்டை. ஏ அடுத்த மாடை கழட்டி விடு.
அப்படியே மாட்டை மாட்டை அப்படியே அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க.
இந்த மாட்டை கொஞ்சம் தட்டி விடுங்க.
அடுத்த மாடு,
கட்டையில குச்சியை குச்சி அடிங்க, அப்படியே குச்சி அடிங்க, குச்சியை வச்சு அடிங்க அப்படியே.
ஆமாம் சரி, அடுத்த மாட்டை அவருப்பா.
Alanganallur Arun Saravanan S K Sathish boys.
ஏ அது ஒன்றும் செய்யாதுப்பா, மாடு ஒன்றும் செய்யாது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு சைக்கிள் பா.
Alanganallur S K Sathish boys.
ஏ ஏ சைக்கிள் டோக்கன் வாங்குப்பா.
Arul Saravanan S K Sathish boys Alangai.
ARS வழங்கக்கூடிய ஒரு Cycle, சைக்கிள்
அவங்க மாடுப்பா,
ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள்,
மாடு அவுத்துடியா. ஏ
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
Arun Saravanan S K Sathish
மஞ்ச பண்ண போக சொல்லுங்க,
ஏய் இந்த மாட்டுக்கார்
boys
மஞ்ச பண்ணினா
யாருப்பா?
மாடு அவுத்துடு, அவுத்துடு.
மஞ்ச பண்ண வெளியே போக சொல்லுங்க.
எப்பா இந்த மாட்டுக்கார் யாருப்பா?
இப்ப மாடு பிடிபட்டதுப்பா.
மாடு பிடிபட்டதுப்பா.
ஏய் உங்க மாடு யாரு?